In this shop all the powder are available. It is near to Pappankulam bus stop. Pappankulam bus stop கிட்ட ஒரு கடை இருக்குது. கடை பேர் கோமதி பல்பொருள் அங்காடி. நம்ம ஊர் நெய் கோமதி பல்பொருள் அங்காடி, மெயின் ரோடு, பாப்பாங்குளம், பரமசிவம் மணவார் விளக்கம். வந்து எல்லாம் ஆயுர்வேதிக்கு பொடியெல்லாம் இருக்குது. நல்ல கடை. Everything is neat. All powder available. Naidu Naidu பொடி மூலம் உள்மூலம், சிறு நெல்லிக்காய் பொடி சிறுநீரக கோளாறு, உடல் குளிர்ச்சி, வேப்பிலை பொடி வயிற்றுள்ள கிருமி கொல்ல, அதிமதுர பொடி சளி, இருமல், இரைப்பை தொப்பை, கீழநெல்லி மஞ்சள் காமாலை, அஜீரண கோளாறு, குப்பை மேனி மூட்டு வலி, தோல் வியாதி, ஒரித்தாள் தாமரை பொடி தாது புஷ்ப ஆண்களின் வலிமை இந்தியின் அளவை பொறுத்தது, செம்பருத்தி பூ இதய நோய் நம் உணவு ரத்தத்தில் உள்ள கொழுப்பு அகற்றும், மணத்தக்காளி வயிற்றுப்புண் ஈரல் சம்மந்தப்பட்டது, வாயு கோளாறுக்கு, கரிசலாங்கண்ணி சிறுநீரகம் மஞ்சள் காமாலை இரத்த சோகை, தும்பை பொடி சளி இருமல் மலச்சிக்கல் மாதவிடாய், சித்திரத்தை பொடி சளி இருமல் ஜீரணத்துக்கு, சுக்கு பொடி அஜீரணம் நெஞ்சு எரிச்சல், அப்புறம் வந்து கருவேப்பிலை பொடி இளநரை கண் பார்வைக்கு இரும்புச்சத்து, பொன்னாங்கண்ணி கீரை பொடி பசி உண்டாகும், கண் பார்வைக்கிட்ட அழகு அதிகரிக்கும், எடையை கூட்டும், தலைமுடி வளர்ச்சிக்கு, தாளிச்சாதி இலைப்பொடி இருமல் சளி இரைப்பை பசி தூண்டும், அம்மன் பச்சை பொடி தாய்ப்பால் அளவு அதிகரிக்கும், வீக்கம் வயிற்றுவலி சிறுநீரகத்தின் இரத்தப்போக்கு கட்டுப்படுத்தும். அடுத்து தீண்டாப்பாளை ஆடு சாரி ஆடு தீண்டாப்பாளை கொடி தெரியும். சகல வித விஷயங்களுக்கும் நல்லது. ஆச்சு ஆடு தீண்டாப்பொடி வந்து சகல விஷயங்களுக்கும் நல்லது. காரப்பொடி நரம்பு பலன் ஆண்களின் விசேஷ சக்தியால் கைவலி அசதி, பூனைக்காளி விதை ஆண் விசேஷ சக்தி விந்து நஷ்டம் உடல் வலிமை, நீள் முள்ளி விதை ஆண்களின் விசேஷ சக்தி மற்றும் மூலம், தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி சுடு நீரழிவு எலும்புருக்கி, ஜாதிக்காய் ஸ்பெஷல் பொடி தாது விருத்தி ஆண்களின் விசேஷ சக்தி இவைகளுக்கு, தாது விருத்தி ஆண்களின் விசேஷ வெட்டி வேர் பொடி வயிற்று வலி இரத்த பித்தம் மலக்கிருமி நோய்கள் நீக்கும் வெளியேற்ற உதவும், கருஞ்சீரக பொடி குடல் புழு நஞ்சு மேக நோய் கண் நோய் கரப்பான் தலைநோய்.
தீர்க்கும் சிறந்தது. வந்து வெற்றிலை சேர்த்து உட்கொள்ளணும், ஆண்மை பெருகும். மாசிக்காய் பொடி வாய்ப்புண், குடல் புண், சளி, சரீர உஷ்ணத்தை குறைக்கும். இலவங்கப்பட்டை பொடி தொண்டை சதை வளர்ச்சி, டான்சில் கட்டுப்படுத்தும். நெஞ்சு வலி, ஈரல் சம்பந்த நோய்களுக்கு நல்லது. சி சீந்தல் கொடி கொடி பொடி சீரழிவு நோய்க்கு சால சிறந்தது. உப்பிசம், சொறி, செரியாமை, வயிற்றுக்கோளாறு, இளைப்பு சுரத்துக்கு சிறந்தது. செம்பருத்தி இலை பொடி கேச வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. வெளி உபயோகம். கஸ்தூரி மஞ்சள் பொடி, செம்பருத்தி இலை பொடி கேச வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. வெளி உள் உபயோகம். கஸ்தூரி மஞ்சள் பொடி கஸ்தூரி மஞ்சள் பொடி முகத்திற்கு பூசி வர முக அழகு பெறும், கரும்புள்ளிகள் மறையும். இதனுடன் மிளகுத்தூள் கலந்து சூடான பாலுடன் பருகினால் சளி இருமல் நீங்கும். வசம்பு பொடி வயிற்றுப்பெருக்கல், வாய்வு, வெள்ளைப்படுதல் நீங்கும். சீயக்காய், மூலிகை குளியல் பொடி இவைகளுடன் வெளி உபயோகமாக பயன்படுத்தலாம். சிறு கண் பொடி சீரகத்தை ப சிறு சாரி சிறுநீரகத்தை பலப்படுத்தும். சிறுநீரடைப்பு, கல்லடைப்பு, சிறுநீர் எரிச்சல் போக்கும். அத்தி இலை பொடி உடல் உஷ்ணம், பெரும்பாடு, மூலநோய்களுக்கு சிறந்த மருந்து. முக்கிரை மூக்கிரட்டை பொடி சிறுநீர் பெருகி வெள்ளைப்போக்கு, நீர் மலக்கட்டு தீரும். கழற்சிக்காய் பொடி கர்ப்பை கோளாறுகள், நீர்க்கட்டிகள், அண்டைவாதம், இதய வீக்கம், வாயு கோளாறுகள் போக்கும். முருங்கை இலை பொடி உடலில் நச்சுத்தன்மை அகற்றும், பித்தம் அகற்றி இரத்த விருத்தி. அப்படியா? முருங்கை இலை பொடி வந்து உடலில் நச்சுத்தன்மை அகற்றும், பித்தம் அகற்றும், இரத்த விருத்தி. ஆலம் ஆலம் விதை ஆலம் விதை சர்க்கரை வியாதி, ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் போக்கும். மகிழம்பூ பொடி குளியல் பொடியுடன் சேர்த்து பயன்படுத்த வெளி உபயோகம். So this all the powders are getting in the shop you get. இங்கே எல்லா பொடியும் கிடைக்கும், வந்து வாங்கிக்கோங்க. நல்ல கடை. अच्छा है, चांदमारी चांगला ये सब पाउडर मिलते इधर आके आप खरीद सकते खरीद सकते हैं. நான் இடுவே.